தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் இருபத்தி மூணு ஆறாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டுல நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறான். பாருங்க, ஆஹ் நன்மையும் கிருபையும் என்னை தொடர வேண்டும் சொன்னா, அதாவது ஜீவனுள்ள நாள்னு சொன்னாக்க நம்மளுடைய வாழ்நாள் முழுவதிலும் நம்ம இந்த உலகத்துல எவ்வளவு நாள் வரையும் நம்ம இந்த உலகத்துல வாழ்றோமோ அந்த நாள் முழுவதிலும் நன்மையும் கிருபையும் நம்மை தொடர வேண்டும் சொன்னாக்க நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன பாருங்க. மேல உள்ள வசனம் ஒன்னாவது வசனம் சங்கீதம் இருபத்தி மூணு ஒண்ணுல, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப கர்த்தருடைய மே மேய்ச்சலுக்குள்ள அவருடைய நடத்தலுக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? அடங்கி இருக்கணும். அவர் நடத்துற வழியில நம்ம போக வேண்டும். இப்ப மேய்ப்பர்கள் வந்து ஆடுகளை மேய் மேய்க்கிறாங்க. ஆஹ் அவர்களோட சொந்த ஆடுகளை தான் அவங்க வந்து என்ன செய்வாங்க, மேய்ப்பாங்க. ஆஹ் அவர்களோட கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிற அந்த ஆட்டை ஓட்டி கொண்டு போவாங்க. இப்ப அவங்க விரும்புற இடத்துல நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு புல்லை பார்க்கும் பொழுது, நல்ல ஒரு மரத்துல உள்ள கிளைகளை பார்க்கும் பொழுது ஆஹ் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். இந்த பிள்ளை மேய்ஞ்சா என் ஆடு நல்லா இருக்கும், நல்லா கொழுமையா இருக்கும், நல்லா செழிப்பா இருக்கும், நல்ல புல்லு நல்லா வளர்ந்துருக்குது, நல்ல கிளையா இருக்குது, இந்த இடத்துல கொண்டு நம்ம ஆட்டை விடுவோம், ஆஹ் மேயட்டும் அப்படின்னு சொல்ல மேய்ப்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கற்பனை. தண்ணியை பார்த்துட்டா இவ்வளவு நேரமா என் ஆடு ஆஹ் மேய்ஞ்சிருக்குது, இப்ப கொஞ்சம் தண்ணி குடிச்சா ஆட்டுக்கு நல்லா இருக்கும், ஆஹ் வந்து இந்த வெயில் நேரத்துல எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னா இது மேய்ப்பர்களுடைய கற்பனைகள். அந்த ஆட்டை எப்படி நடத்தணுமோ அது அவங்களுக்கு தெரியும். அதே போல அந்த ஆட்டு ஆடு பேசுவாங்க. அந்த அவங்களுக்குள்ள பழக்கத்துல இருக்கிறதுனால அந்த ஆடு என்ன செய்யும், அவங்க கூப்பிட்ட உடனே கீழ்ப்படியுது, அவங்க சொன்ன உடனே கே கேக்குது, அது புரிஞ்சுக்கிறது. அதுக்கு வாய் ஒத்தைக்கு தான் இல்லை, ஆனா நமக்கு சவுண்டு கொடுக்குது. நம்ம ஏதாவது கூப்பிட்டோம்னா அதோட பாசையில ஒரு மாதிரி கூப்பிட்டோம்னா உடனே என்ன செய்யுது, அது மெம்மே சொல்லி கத்தி நமக்கு பதில் கொடுக்குது. அது அதோட பாசையில பாருங்க. அப்ப மேய்ப்பருக்கும் அதுக்கு வந்து ஒரு தொடர்பு, ஒரு நல்ல ஒரு லிங்கு இருக்கிறனால அது வந்து கீழ்ப்படையுது. இதே போல நம்ம ஆண்டவருடைய வந்து ஆஹ் நடத்தலுக்குள்ள அவர் நட அவர் விரும்புறபடி நம்மள நடந்து கொண்டிருப்போம் சொன்னாக்க, அவர் சொல்ற போல நடந்து கொண்டிருப்போம் சொன்னாக்க, நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம், உங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் வந்து நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும்படி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். கிருபைங்கிறது அவருடைய ஈவு, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம், அவருடைய அன்புன்னு சொல்லலாம். அன்பு, அ- அன்போட இரக்கத்தோட என் பிள்ளைக்கு இந்த விஷயத்தை நான் செய்யணும் அவனை இறங்க இரக்கம் உள்ள குணத்தோட ஒரு தயவோட உங்களுக்காக இறங்கி ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்களுக்காக செய்வார். அதான் கிருபைங்கிறது. அப்ப பாருங்க, இப்படி ஆண்டவர் உங்க மேல இரக்கம் உள்ளவராக இருந்து உங்களுக்கு ஒரு நன்மையை செய்ய வேண்டும் சொன்னா நீங்க அவருடைய நடத்தையின்படி அவர் விரும்புறபடி, ஆண்டவரே நீங்களே எனக்கு மேய்ப்பராக இருங்க, நான் உங்களோட பிள்ளை ஆண்டவரே நீ சொல்லி ஒப்பு கொடுத்து வாழ்வேன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு குறையும் இல்லாதபடி ஆண்டவர் உங்களுக்கு நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும், உங்களை தொடர்ந்து வரும். நீங்க அதை துரத்திக்கிட்டு போக வேண்டியதுல, அதை தேடி போக வேண்டியதுல, அது உங்களை துரத்தி கொண்டு வரும். ஏன் என் பிள்ளைக்கு நான் அதை கொடுத்து விடணும், யாருக்குண்டா இந்த விஷயத்தை நான் செய்யணும்னு சொல்லி ஆண்டவரே அனுப்பி நன்மை கிருபை உங்களுக்கு செய்யும்படி ஆண்டவர் உதவி செய்வாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே அப்பா தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நன்மையும் கிருபையும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை பின்தொடரும்படி நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். கிருபைகளை கொடுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற எல்லாரும் ஆண்டவரே எந்தெந்த விஷயத்துக்காக முயற்சிகள் எடுக்கிறார்களோ, தேடி கொண்டிருக்கிறார்களோ, அலைந்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, ஆசீர்வாதங்களை ஆண்டவரே இவர்களே தேடி அலைஞ்சு களைச்சு போயிருக்கிறார்களோ ஏசாப்பா அவர்களுக்கெல்லாம் ஆண்டவரே ஏசாப்பா உம்முடைய நன்மைகளையும் கிருபைகளையும் அவர்களை ஆண்டவரே அப்பா பின்தொடரும்படி நீர் கிரியை செய்யுங்க ஏசாப்பா, கிரியை செய்யுங்க ஏசாப்பா. இந்த வார்த்தைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரை பலிக்கட்டை கேட்கிற எல்லாருக்கும் ஆசீர்வாதமா மாற்றி கொடுங்க. இந்த நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை பெரியவர்கள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் இந்த வருஷத்தை நீர் ஆசீர்வாதமா மாற்றி கொடுங்கப்பா. குறைவுகளை நிறைவாக்கி கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றியப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். விவசாயிகளுக்காக தோத்திரம், மீனவர்களுக்காக தோத்திரம் ஆண்டவரே அப்பா, வியாபாரிகளுக்காக தோத்திரம் ஏசாப்பா, இவர்களோட குடும்பங்களுக்காக தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பெறா தொட்டு ஆசீர்வதிங்க. நஷ்டங்களை ஏற்படாதபடி உங்களுடைய பிள்ளைகளை வழி நடத்துங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்மை கிருபை இவர்களெல்லாம் ஆண்டவரே தொடர்படி கிருபை செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. எல்லாருக்கும் ஆண்டவரே இந்த நாள்ல ஆண்டவரை படிக்கிற பிள்ளைங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரை யார் யார் எந்தெந்த காலேஜ் ஆண்டவரை அப்பா தேடி கொண்டிருக்கிறாங்களோ, எந்த படிப்பு படிக்க படிக்கன்னு சொல்லி ஆண்டவரை முயற்சி எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ ஏசாப்பா அப்பா உங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நன்மைக்கு எதுவான நல்ல படிப்பு, நன்மைக்கு எதுவான ஆண்டவர் நல்ல காலேஜ் ஆண்டவரை கிடைக்கிறதுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதி கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.